இந்திய நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் செய்யும் வகையில் தொடர்ந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இந்திய பொதுமக்களை பழிவாங்கிக் கொண்டிருக்கிறது. அண்மையிலே பெஹல்காமில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்ட பேரவலம் நடந்தேறியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பயங்கரவாத சக்திகளை குறிவைத்து இந்திய ஒன்றிய அரசின் இராணுவம் ஆபரேஷன் செந்தூர் என்கிற பெயரில் பயங்கரவாத சக்திகளுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியது. அது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் இந்த நடவடிக்கைக்கு, இந்திய இராணுவத்தின் நடவடிக்கைக்கு வெளிப்படையான தமது பேராதரவை நல்கும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வகையிலே பேரணி ஒன்றை அவர் தலைமையில் நடத்தியிருக்கிறார். அனைத்து கட்சியினரும் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள், பொதுமக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த பேரணியிலே பங்கேற்று இந்திய இராணுவத்திற்கு தமது ஆதரவையும் பாராட்டையும் தெரிவித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே வேளையில் இந்திய அரசு, இந்திய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போராக இது வடிவெடுத்து விடக்கூடாது, போர் வேண்டாம் என்கிற கவலையையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பதிவு செய்கிறோம்.
உலக நாடுகள் பார்வையில india எப்படி இருக்கு? உலக நாடுகள் பார்வையில இந்த போர் போர் சம்பந்தமா உலக நாடுகள் பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, உலக நாடுகளிடையே இரண்டு இரண்டு பார்வை உள்ளன. ஜனநாயக சக்திகளாக இருப்பவர்கள் அமைதியை விரும்பக்கூடியவர்கள், சமாதானத்தை விரும்பக்கூடியவர்கள், உலக அமைதியை குறியிலக்காக கொண்டு இயங்கக்கூடியவர்கள் போர் வேண்டாம் என்றுதான் இரண்டு நாடுகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிறார்கள். போர் நடந்தால் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்படும் அவலம் உருவாகும். ஆகவே பேச்சுவார்த்தையின் மூலம் இதற்கு தீர்வு காண, ஐநா பேரவையில் இது குறித்து பேச உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஜனநாயக சக்திகள் வலியுறுத்துகின்றனர். பயங்கரவாதத்தை அழித்தொழிப்பது உலகத்தின் தேவையாக இன்றைக்கு மாறியிருக்கிறது, இந்தியாவின் தேவையாக மட்டுமல்ல. உலகளாவிய அளவில் பயங்கரவாத அமைப்புகள் நாடே இல்லாமல் ஒரு அமைப்பாக இருந்தால் போதும், ஆயுதம் இருந்தால் போதும், அவர்களை சில வல்லரசுகள் ஊக்கப்படுத்துகிறார்கள். எனவே தேசம் இல்லாமலேயே ஒரு படை கட்டி அதன் மூலம் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட பயங்கரவாத சக்திகள் அழித்தொழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்திலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. அந்த அடிப்படையிலே இந்தியாவின் இந்த நடவடிக்கையை நாம் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.